கைவாராவும் அதன் புனித வரலாறும். யோகி நாராயணி சித்தர், அதாவது நாரணப்பா ஸ்ரீ யோகி நாராயண யதந்திரர் அல்லது அவர் கைவாரதாதையா என்று பிரபலமாக அழைக்கப்படுகின்றார். இவர் ஒரு சிறந்த ஞானி, தொலைநோக்கு பார்வை கொண்டவர், மறைப்பொருள் ஞானி மற்றும் புகழ்பெற்ற கவிஞர். கர்நாடகா மாநிலத்தில் உள்ள சிக்கமல்லாப்பூர் மாவட்டத்தில் உள்ள சிந்தாமணி தாலுகாவில் உள்ள கைவாராவில் கிபி 1726 பிறந்தார். அவரது தந்தை தொழிலால் வளையல் விற்பனையாளராக இருந்தார். மேலும் அவர் சம்பாதித்த தொகை உடலையும் ஆன்மாவையும் ஒன்றாக வைத்திருக்க போதுமானதாக இருந்தன. அவரது தாயார் மிகவும் மத மனப்பான்மை கொண்டவர். பெற்றோர் இருவரும் வளர்ந்து வரும் சிறுவன் மீது கணிசமான செல்வாக்கை செலுத்தினர். அவரது துறவி பழக்க வழக்கங்கள், கடவுள் மீதான அவரது ஆழ்ந்த நம்பிக்கை மற்றும் ஆத்ம அறிவு மற்றும் அனுபவத்திற்கான அவரது ஏக்கம் ஆகியவை அவரது பெற்றோரின் தூய்மையான மற்றும் பக்தி உள்ள வாழ்க்கையால் ஈர்க்கப்பட்டன. ஸ்ரீ நாராயண யதந்திராவின் ஆரம்ப கால வாழ்க்கை பற்றி அதிகம் தெரியவில்லை. அவர் உள்ளூர் தொடக்கப் பள்ளியில் பயின்றார். அங்கு கன்னடம், தெலுங்கு மற்றும் சமஸ்கிருத மொழிகளை கற்றுக்கொண்டார். சாதாரண தொடக்க பாடங்கள் சிறுவனை திருப்திப்படுத்த முடியவில்லை. உயர்ந்த யதார்த்தின் தன்மை அறிந்து கொள்வதே அவரது விருப்பமாக இருந்தன. அந்த காலத்தில் வழக்கம் போல ஸ்ரீ நாராயண யதீந்திரர் சிறுவயதிலே திருமணம் செய்து கொண்டார். ஓரிரு வருடங்களுக்குள் அவர் தனது பெற்றோர்களான கொண்டப்பா மற்றும் முத்தம்மா இருவரையும் இழந்தார். அவரது குடும்பத்தின் முழு பொறுப்பும் அவரது இளம் தோள்களில் விழுந்தது. அவர் குடும்ப தொழிலான வளையல் விற்பனையை தொடங்கினார். ஆனால் தெய்வீக தரிசனத்தில் ஆர்வமுள்ள ஒருவருக்கு வளையல் விற்பனை ஒரு நடைபாதை தொழிலாகவும் ஊக்கமளிக்காததாகவும் நிரூபிக்கப்பட்டன. ஒரு நல்ல விற்பனையாளராக இருப்பதற்கான புத்திசாலித்தனமும் அவரிடமில்லை. அதிலிருந்து வசதியான லாபம் ஈட்டுவதற்கான ஏமாற்றும் திறனும் அவரிடமில்லை. இதன் விளைவாக இயல்பாகவே வார்த்தை பேசுபவளான அவரது மனைவி இரு முனைகளையும் பூர்த்தி செய்ய முடியாததால் நச்சரிப்பவளாகவும் மோசமானவளாகவும் மாறினார். யதேந்திராவின் வீட்டமைதி மற்றும் திருமண நிகழ்ச்சியில் விரிசல்கள் ஏற்படுவதற்கு ஆரம்பம் அதுதான். வளையல் விற்பனை சாதுரியமான நாரணப்பாவை பல விசித்திரமான இடங்களுக்கு அழைத்து சென்று அவருக்கு மறக்க முடியாத பல அனுபவங்களை தந்தது. அவர் சென்ற கிராமங்களில் அவர் ஒரு மைய இடத்தில், பொதுவாக கிராம சாவடி, தனது உடையக்கூடிய வளையலுடன் அமர்ந்தார். ஏராளமான பெண்கள் வளையல்களை அணிய அங்கு வந்தனர். கடவுள் பயந்த விற்பனையாளரின் நடத்தை மிகவும் பாவம். பெண்களின் நீட்டிய மணிக்கட்டுகளில் வளையல்களை பொருத்தினார். அவர்களை பார்க்காமல் மகாலட்சுமி தேவியின் தரிசனம் அவருக்கு கிடைத்தது. அவரது கண்கள் வளையல்களின் மீது இருந்தன. அவற்றை மட்டுமே சரி செய்தன. பணம் கொடுத்தால் அவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் ஒருபோதும் கேட்கவில்லை. யாராவது பணம் கொடுக்க இயலாமையா கேட்டால் அவர் ஸ்ரீ கிருஷ்ண பணமஸ்து என்று முணுமுணுத்து கண்களை மூடிக்கொண்டு பக்தியுடன் பிரார்த்தனை செய்வார். அவரது பக்தி, தூய்மை மற்றும் பாவம் செய்யாத நடத்தைகள் சந்தேகத்திற்கிடமின்றி அனைத்து கிராம மக்களின் மரியாதையும் அவருக்கு பெற்று தந்தன. ஆனால் அது அவரது முரட்டுத்தனமான மனைவியின் கோபத்தையும் வென்றது. கணவன் மனைவி இடையேயான உறவு படிப்படியாக மோசமடைந்தன. இருப்பினும் கடவுள் தலைவரை நோக்கி அவரது முன்னேற்றத்தை எதுவும் தடுக்க முடியவில்லை. அவர் தனது கிட்டத்தட்ட முழு நேரத்தையும் பணியில் இருக்கும்போது கூட மானசீக பூஜை மற்றும் தேவநாம சரணையில் செலவிட்டார். இந்த நேரத்தை சோம்பேறித்தனமாக செலவிடும் முறை அவரது மனைவியை இன்னும் கோபப்படுத்தியது. தனது தொழில்முறை பயணங்களில் ஒன்று ஆந்திராவில் உள்ள சித்தூருக்கு சென்றார். சூரியன் மறைய தொடங்கிய போது வீடு திரும்ப முடிவு செய்தார். வானம் மேகமூட்டமாக இருந்தன. புயல் வீசி கொண்டிருந்தது. அவர் தனது வேகத்தை அதிகரித்து ஓடத் தொடங்கினார். ஆனால் அது எல்லாம் வீண். மேகமூட்டம் வெடித்தது. ஏழை மற்றும் பசியால் வாடிய வளையல் விற்பனையாளர் புயலின் அடர்த்தியில் இருமினார். இடி, கண்மூடித்தனமான மின்னல் மற்றும் பலத்த மழை அவர் முற்றிலும் உதவியற்றவராக மொகலி வெங்கடகிரி பள்ளத்தாக்கில் திகைப்புடன் விட்டுவிட்டார். பூனை போல நனைந்து குளிரில் நடுங்கி இரவை கழிக்க வளையல் விற்பனையாளர் இயற்கையின் சீற்றத்திலிருந்து எப்படியாவது தப்பிக்க முடியுமா என்று யோசிக்க தொடங்கினார். இது போன்ற கடினமான சூழ்நிலைகளில் வழக்கத்தை போல அவர் பயபக்தியுடன் பிரார்த்தனை செய்து கண்களை மூடிக்கொண்டு சர்வ வல்லவரின் விருப்பத்திற்கு தன்னை ஒப்படைத்தார். சிறிது நேரம் கழித்து அவர் கண்களை திறந்த போது புயல் தணிந்ததை கண்டார். தூரத்தில் நம்பிக்கையின் மெல்லிய ஒளி அவர் அழைத்தது போல தோன்றியது. அங்கு அவரது சோர்வான படிகளை இழுத்தார். அவர் தனது அந்த இடத்தை அடைந்த போது ஸ்ரீ பரதேச சுவாமிஜியின் என்ற தாமரை தோரணையில் தியானத்தில் ஒரு வயதான ரிஷி அமைந்திருந்த ஒரு ஆசிரமத்தை கண்டு அவர் ஆச்சரியப்பட்டார். நாராயணப்பா ரிஷியின் முன் விழுந்து வணங்கி அவரது ஆசைகளை வேண்டினார். ரிஷி தனது பிரகாசமான மற்றும் அழகான கண்களை திறந்த போது அவரது உதடுகளில் ஒரு கருணை புன்னகை இருந்தது. அவர் வேண்டுபவரின் எண்ணங்களையும் உணர்வுகளையும் யூகித்தார். அவர் நாராயணப்பாவை ஆசிர்வதித்து அவருக்கு அஷ்டாசிரி உபதேசம் வழங்கினார். மயங்கிய பயணி முழுமையாக திருப்தி அடைந்தார். இருப்பினும் கண்ணீர் மல்கிய கண்களுடன் அவர் ஸ்ரீ பரதேச சுவாமிஜியிடம் மகா மந்திரம் எப்போது சித்தியை தரும் என்று பிரார்த்தனையுடன் கேட்டார். திரிலோக ஞானி நாராயணப்பனிடம் அவரது வாயில் ஒரு கூழாங்கல் வந்து சக்கரமிட்டாயாக மாறும்போது மந்திர சித்தி அடையும் என்று கூறினார். இதை பார்க்கும்போது பட்டினத்தாருக்கு எங்கு நுனிக்கரும்பு இனிக்குமோ அங்கு உனக்கு என்னுடன் ஐக்கியமாவேன் என்று கூறுவது போல நாராயணப்பனிடம் கூழாங்கல் சர்க்கரையாக மாறும்போது மந்திர சித்தி கிடைக்கும் என்று கூறுகின்றார். என்னோ அற்புதம்! வளையல் விற்பவர் மீண்டும் மரியாதையுடன் ரிஷியின் முன் விழுந்து வணங்கினார். அவர் எழுந்த போது புயல் முற்றிலுமாக நின்றிருந்தது. ஆனால் துறவியோ எங்கும் காணப்படவில்லை. அந்த இளைஞன் ஆச்சரியத்தில் மூழ்கினான். தனக்கு கிடைத்த மர்மமான அனுபவத்தை பற்றி யோசித்துக் கொண்டே வீட்டிற்கு சென்றான். வீடு திரும்பிய பிறகு அவர் தனது பெரும்பாலான நேரத்தை சிந்தனையிலும் தியானத்திலும் கழித்தார். அவர் வைராகத்தை வளர்த்து கொண்டார். மேலும் சம்சாரம் என்ற சுழலில் இருந்து வெளியேற விரும்பினார். அவ்வப்போது வளையல் விற்பதில் ஈடுபட்டார். ஆனால் ஆர்வத்துடன் அல்ல. அவர் பெருகிய முறையில் ஆன்மீக நோக்குடையவராக மாறினார். வீட்டு பொறுப்புகள் மீதான அவரது அலட்சியம் அவரது மனைவியை கோபப்படுத்தியது. அவள் நாள் முழுதும் அவரை அவமதிக்க தொடங்கினாள். முடிவில்லாமல் அவரை துன்புறுத்தினாள். நாராயணப்பா போன்ற மென்மையான பேச்சு ஞானியும் ஏற்கனவே ஆன்மீக கண்ணோட்டத்துடன் வளர்ந்திருந்ததால் வாழ்க்கை மற்றும் ஆண்கள் மீது முற்றிலும் வெறுப்படைந்தார். சம்சார கூண்டின் கம்பிகளை எவ்வாறு உடைப்பது என்று அவருக்கு தெரியவில்லை. அதிர்ஷ்டவசமாக அவருக்கு இரக்கமற்ற அவரது மனைவி மிகவும் தேவையான வாய்ப்பை வழங்கினார். ஒரு இரவு அவர் நீண்ட வலையில் விற்று அடிபட்டு வெறுங்கையுடன் வீடு திரும்பிய போது அவரது நீண்ட நாக்கு கொண்ட மனைவி அவரை திட்டி வரவேற்றார். அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காமல் அல்லது மூச்சு விடாமல் அவர் ஒரு சம்சாரை விட சன்னியாசியாக இருக்க தகுதியானவர் என்று அவரை இரக்கமின்றி கத்தி விரட்டினார். இருண்ட இரவு புரிந்து கொள்ள முடியாத அவரது மனைவியின் இருண்ட வார்த்தைகளும் அவர் ஏங்கிக் கொண்டிருந்த வாழ்க்கையை அவருக்கு காட்டின. வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்ட அவர் வாழ்க்கையை முற்றிலும் விட்டுவிட முடிவு செய்தார். பரசேச சுவாமிஜிடம் அஷ்டகிரி மந்திர உபதேசம் அவருக்கு நினைவுக்கு வந்தது. அந்த இருண்ட துரதிருஷ்ட நேரத்திலும் நம்பிக்கையின் ஒளி அவரது முகத்தில் பிரகாசித்தது. அவர் அருகில் உள்ள குன்றின் மீது நடந்து சென்று ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி குகைக்கு அருகில் உள்ள ஒரு பாறையில் ஓய்வெடுக்கும் போது பிரகாசமான முகம் கொண்ட பசு கூட்டம் உன்னை அறிந்து கொள், உண்மையிலே நீயே கடவுள். நாராயணப்பக்கு எதிர்கால நடவடிக்கையை முடிவு செய்தது. விடியற் காலையில் அவர் நரசிம்ம சுவாமி குகைக்குள் நுழைந்தார். அந்த தெய்வத்தின் கல் சிலை இப்போது குகைக்குள் இருப்பதால் அவ்வாறு அழைக்கப்படுகின்றன. ஒரு கல்லை வாயில் குத்தி கொண்டு தபசில் அமர்ந்து அஷ்டகிரி மந்திரத்தை மனதார சொன்னார். 3 ஆண்டுகள், அதாவது 76லிருந்து 1779 வரை அவர் கடுமையான தவங்களை செய்தார். அவரது யோகா பயிற்சியும் யோகா மனமும் அவரை மிகவும் நிலைநிறுத்தின. அந்த 3 வருடங்களில் முடிவில் வாயில் இருந்த கூழாங்கல் ஒரு சர்க்கரை மிட்டாயாக மாறியது. குறியீடாக விளக்கப்பட்டால் மனிதன் உலக மோகங்களில் மூழ்கி இருக்க தேர்ந்தெடுக்கும் வரை அவன் ஒரு கல்லை விட எந்த வகையிலும் சிறந்தவன் அல்ல என்ற அர்த்தம். ஆனால் அவன் மோகத்தை வென்று மாயையை கிழிக்கும் தருணத்தில் அவன் தெய்வீகமாக வளர்கின்றான். அவன் ஆத்மா தத்துவத்தை கண்டுபிடிக்கும் தருணத்தில் அவனும் இனிமையாகின்றான். நாராயணப்பா நரேயனா யதந்திரனானார். அதன் மூலம் அவரது நிகழ்வுகள் நிறைந்த வாழ்க்கை இரண்டாம் கட்டம் எட்டப்பட்டது. யதந்திர குகையின் வாயிலில் நின்ற போது அவரது பிரகாசமான முகம், இனிமையான புன்னகை மற்றும் கனிவான வார்த்தைகள் பல மாடு மேய்ப்பவரையும் ஈர்த்தன. அவரது கூழாங்கற்களை சர்க்கரை மிட்டாய் என்று கூறி அவர்களுக்கும் வினோகித்தார். சிறுவர்கள் கூழாங்கற்களை வாயில் போட்டுக்கொண்ட போது அவை உண்மையிலே சர்க்கரை மிட்டாய் என்பதைக் கண்டு அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். நரேயனா யதந்திரலால் அற்புதமான செய்ய முடியும் என்ற செய்தி மிக விரைவாக பரவியது. அவரது பழைய அறிமுகமானவர்கள் பலரும் கைவராவில் இருந்த சில எதிரிகளும் குன்றின் மீது இருந்த குகைக்கு சென்று அவரை பற்றி பேசவோ, ஏளனமாக பேசவோ, அல்லது அவரை பற்றி பேசவோ, அல்லது மறைமுகமாக அவரை பற்றி பேசவோ சென்றன. ஆனால் கேலி செய்ய வந்தவர்கள் அத்தனை பேரும் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தனர். ஒரு நாள் தத்தையா தனது நண்பருடன் கடந்து சென்று கொண்டிருந்தார். ஒரு கரும்பு வயல். அவரது நண்பர் ஒரு கரும்பை அகற்றினார். தத்தையா அப்படி செய்ய வேண்டாம் என்ற அறிவுரை கூறியும் ஒரு துண்டு கொடுத்தார். தத்தையாவுக்கு சாப்பிட சொன்னார். இருவரும் சாப்பிட்டு கொண்டிருந்த போது வயல் உரிமையாளர் அவர்களை பிடித்து இருவரையும் அடிக்கத் தொடங்கினார். அவங்க அப்புறம் வயல் சொந்தக்காரங்க வீட்டிலிருந்து யாரோ ஒருத்தர் வந்தார்கள். ஓடி சென்று தனது காலை கரும்புடன் கீழே விழுந்ததாக கூறினான். அதன் வாயில் இலைகள், அதன் உடலில் வீங்கிய தாக்க அடையாளங்கள். தத்தையாவின் மகத்துவத்தை நில உரிமையாளர் அறிந்து கொண்டார். மன்னிப்பு கேட்டார். தத்தையா சென்று காளையை பார்த்தார். அதை தொட்டார். காளை மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பியது. மந்திரத்தின் காந்தத்தன்மை மற்றும் பிரகாசம் இணைந்து அவருக்கு புதிதாக கிடைத்த ஆன்மீக ஞானம் அப்படிப்பட்டது. முந்தைய இழிவான நம்பிக்கையற்றவர்கள் அவரது தீவிர ரசிகர்களாக மாறினார்கள் மற்றும் அர்ப்பணிப்புள்ள சீடர்கள் முனிவர் கைவராவிற்கு மீண்டும் அழைக்கப்பட்டார்கள். அங்கு அவர் தனது வாழ்க்கையை தொடர ஒரு சாதாரண துறவி இல்லம் அமைக்கப்பட்டது. மக்களுக்கு தவங்கள் செய்து விவேகத்தையும் ஞானத்தையும் போதிக்கிறார்கள். ஞானம் பெற்ற யதீந்திரன் இவ்வாறு கைவரத்தை ஒருமையாக்கினார். கலியுகத்தில் கூட உயர்ந்த கற்றல் மற்றும் புனித யாத்திரை. கிருதாயுகத்தில் தேவேந்திரன் அந்த இடத்தை அப்படி ஒரு புனித மையம், அது ஒரு கைவரா என்று அழைக்கப்பட்டது. அங்கு தேவதாஸ் பிரார்த்தனையை திரோதாயுகத்தில் ஸ்ரீ ராமச்சந்திரன் உடன் கிஷ்கிந்தாவுக்கு செல்லும் வழியில் சீதையும் லட்சுமணனும் இங்கே ஓய்வெடுத்தனர் மற்றும் அமரன் நாராயண சுவாமியை வணங்கினார். அதன்படி தேவேந்திரனார் ஸ்தல புராணம் துவாபாரகத்தில் வல்லவன் பாண்டவர் பீமன் பகாசுரனை கொன்று இங்கு நிறுவினார். இவ்வாறு புகழ்பெற்ற இடம் முந்தைய மூன்று யுகங்களில் முக்கியமானது. அதே போல நரேயனா யதந்திரார் அதன் புகழ்பெற்ற பெயரை மீண்டும் நிலைநாட்ட வேண்டும். கலியுகத்தில் கிராமத்தின் புறநகரில் உள்ள அமரநாராயண சுவாமி கோயிலுக்கு அருகில் உள்ள கைவராவில் குடியேறியவுடன் மரியாதைக்குரிய முனிவரின் வாழ்க்கையின் அடுத்த குறிப்பிடத்தக்க கட்டத்தை அடைந்தார். அவர் தனது நேரத்தை ஏழைகளின் உயர்த்துவதிலும் அறியாதவர்களுக்கு அறிவூட்டுவதிலும் ஏழைகளின் துக்கத்தையும் துன்பத்தையும் போக்குவதிலும் அல்லது அவரது பிரபலமான படைப்புகள் எழுதுவதிலும் செலவு செய்தார். அவரது பணிவும் இரக்கமும் ஊமை விலங்குகள், மென்மையான தாவரங்கள் மற்றும் காற்றின் பறவைகள் மீதும் பரவியது. அவர் அனைவராலும் நேசிக்கப்பட்டார். மேலும் ஞானத்தையும் உண்மையும் தேடுபவர்கள் தொலை தூரத்திலிருந்து வந்து தங்கள் சந்தேகங்களை தீர்த்து கொண்டனர் அல்லது அவரது காலடியில் அத்வைதத்தின் தத்துவத்தை விரிவாக கற்றுக்கொண்டனர். அவர் 110 ஆண்டுகள் முழுமையாக வாழ்ந்தார். 1836ஆம் ஆண்டு ஜெயஸ்ட மதத்தின் பிரகாசமான இரு வாரத்தின் மூன்றாம் நாள் நள்ளிரவில் தனது உடலை துறப்பதாக அவர் அறிவித்தார். இந்த சூழலில் ஒரு யோகி தனது விருப்பப்படி தனது உடலை எவ்வாறு துறக்க முடியும் என்று குறித்த அவரது கவிதை முக்கியத்துவம் பெறுகின்றன. மகா சமாதிக்கு தேர்ந்தெடுத்த நாளில் வேறு எந்த சாதாரண நாளை போலவே அவர் தனது வழக்கமான பணியை செய்தார். மாலையில் அவர் ஆழ்ந்த தவத்தில் அமர்ந்தார். மகா யோகி இச்சா மரணத்திற்கான பரிந்துரைக்கப்பட்ட செயல்முறையை தொடங்கிய போது ஒரு ஒளிவட்டம் போன்ற ஒரு பிரகாசமான ஒளிவட்டம் அவரை சுற்றி உருவானது. மேலும் ஒளியால் சுழலும் மணி நேரங்கள் பிரகாசமாகவும் மாறின. சரியாக நள்ளிரவில் அவர் தனது மகா சமாதிக்கு தேர்ந்தெடுத்த நேரத்தில் மகா யோகி பரபிரம்மனில் இணைந்தார். அந்த மகத்தான தருணத்தில் நூற்றுக்கணக்கான சீடர்கள் கூடி துக்கமடைந்து கண்ணீர் விட்டனர். மறுநாள் அவரது உடல் ஊர்வலமாக கிராமத்தை சுற்றி கொண்டு செல்லப்பட்ட போது வியர்வை துளிகள் துளி துளியாக தரையில் விழுந்ததாக கூறப்படுகின்றன. அவர் தனது உடலை துறக்க தேர்ந்தெடுத்த இடத்தில் அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் ஒரு ஜஜீவ சமாதி மற்றும் நூற்றுக்கணக்கான மக்கள் அவர் இப்போதும் பார்ப்பதற்காக வருகின்றனர். சிலர் அவரது தெளிவான குரலை தெளிவாக கேட்கிறார்கள். சமாதியை பார்வையிடும் சில யோகிகள் ஓம் என்ற புனிதமான மற்ற எதிரொலிக்கும் ஒலி ஒவ்வொரு நாளும் கீழே இருந்து வெளிப்படுவதாக கூறுகிறார்கள். ஆயிரக்கணக்கானோர் உயிரோடு இருக்கும்போது மோட்சத்திற்கு வழிவகுக்கும் ஞானப்பாதையில் நடக்க உதவியவர். இறந்த பிறகும் பலரின் துன்பத்தை தணிக்க தொடங்கினார். அவரது புகழ்பெற்ற படைப்புகள் ஞானம் தேடுபவர்களுக்கான உதவுவை. திருச்சிற்றம்பலம். இத்தகைய ஐயனை கண்டு அவருடைய ஆசீர்வாதம் நாமும் பெறுவோமாக.